ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு நாம பார்க்க போகும் தலைப்பு, லக்னம் வலு இழந்தால் தடைகளை உண்டாக்குமா, அது அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா கொடுக்காதா, யோகமாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டா லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல் அமைப்பை பற்றி சொல்லக்கூடியது. இந்த லக்னம் என்று சொன்னால் அந்த லக்னத்தை நம்ம ஜாதகத்தில் உயிராக எடுத்துக்கிறோமுங்க. தலை அப்படின்னு கூட சொல்லலாம். லக்னத்திற்கு, அந்த ஜாதகத்திற்கு தலையே லக்னம்தான். தலை நன்றாக இருந்தால்தான் அந்த ஜாதகம் வாழ்க்கையிலே வெற்றி பெறும். ஒரு சிலர் பாருங்க, ஆளும் மண்டையும் பாருப்பா, இவன்லாம் வந்து சபையில் பேச வந்துட்டான் அப்படிம்பாங்க. அப்போ தலை சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக தான் இருக்கும். தலை சரியில்லைன்னா ஒன்றுமே சரி வராதுங்க. இந்த தலைக்குள்ளே இருக்கிற மூளை இருக்குது பார்த்தீங்களா, அதுதாங்க ஜாதகத்தில் லக்கணம்னு கூட சொல்லிடலாம். இந்த மூளை சரியாக வேலை செய்தால் உடம்பே இயங்கும். அதை போல ஜாதகத்திலே லக்னம் நன்றபடியாக நல்லபடியாக சுபத்தன்மை பெற்றுவிட்டால் அந்த ஜாதகம் சிறப்பாக இருக்கும். அப்ப ஒருவருடைய ஜாதகத்திலே லக்னம் என்பது கெடக்கூடாதுங்க. லக்ன பாவம் கெட்டு போச்சுன்னா அவருடைய வாழ்க்கையே போராட்டமாகத்தான் இருக்கும். லக்னம் கெட்டு போச்சு அப்படின்னு எதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம்? அவங்க அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ராசி கட்டம் அம்ச கட்டத்திலே லா அப்படின்னு எழுதியிருப்பாங்க. லா என்றால் லக்னம் என அர்த்தம். இந்த லக்னம் மேசம் முதல் மீன வரையில் பனிரெண்டு ராசியில் எந்த எந்த ராசியில் உங்களுக்கு லக்னம் இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லக்னத்தில் இருந்து எந்த ராசியில் உங்கள் லக்னாதிபதி எப்படி அமர்ந்து இருக்கிறார் அப்படின்னு பார்க்கணுங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகிறத காட்டிலும் ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகத்தை பார்த்தால் நமக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரி தெரிகிற ஜாதகத்தை பாருங்க. இந்த ஜாதகம் மேஷ லக்ன ஜாதகம். மேஷத்திற்கு அதிபதியான செவ்வாயோ நாலாம் வீடான கடகத்தில் போய் நீச்சம் பெற்று வலுவிழந்து இருக்கிறார். அப்ப இந்த ஜாதகர் இந்த ஜாதகத்திலே லக்னாதிபதி செவ்வாய் வலுவிழந்து விட்டார். அதுவும் யாரோட நட்சத்திரத்தில் நிற்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். ஆயில்யம் யாருங்க? மேசராசிக்கு மூன்று ஆறு குடையவன். ஆக ருணரோக சத்துருஸ்தானம் இல்லையா, அவருடைய சாரம் வாங்கி செவ்வாய் வலுவிழந்து அங்கே உட்கார்ந்துருக்கிறார். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, குதிரை குழியை பறித்ததும் இல்லாமல் குப்புற தள்ளி விட்டுருச்சு அப்படிங்கிற கதை தான். ஆக இந்த நம்ம பார்க்குற ஸ்கிரீனில் தெரிகிற ஜாதகத்தில் லக்னாதிபதி செவ்வாய் நான்காம் இடத்தில் கடகத்திலே போய் நீச்சம். இங்கே பார்த்தீங்கன்னா லக்னத்தில் சனி நீச்சம், அவரும் நீச்சம் பெற்ற நிலையிலேயே இருக்கார். அப்ப லக்னமும் கெட்டு போச்சு, லக்னத்திற்கு அதிபதியும் கெட்டு போச்சு. மேச லக்னத்தில் சனி நீச்சம், லக்னாதிபதி மேச லக்னத்திற்கு லக்னத்திற்கு அதிபதியோ செவ்வாயோ நான்காம் இடத்துல. இப்படியாப்பட்ட ஜாதகம்தான் லக்னம் வலுவில்லை. அப்ப அந்த ஜாதகத்திற்கு உயிர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஜாதகம் என்றால் உயிர் பெற வேண்டும், யோகம் பெற வேண்டும், தோஷத்தை பெறக்கூடாது. அப்ப அந்த ஸ்கிரீன்ல தெரிகிற ஜாதகம் மேச லக்னம், நாலில் செவ்வாய் நீச்சம், லக்னத்தில் சனி நீச்சம். அப்ப இவருக்கு செவ்வாய் திசையோ சனி திசையோ நடக்கும் நடக்கும் பட்சம் ஜாதகருடைய வாழ்க்கையில தொழில் பின்னடைவையே சந்திக்கும். தொழில்ல ஒரு சரிவையே சந்திச்சுக்கிட்டு ச சந்திச்சுக்கிட்டே இருப்பார். இங்க லக்னத்துல சனி நீச்சம், அவர் பத்தாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். சனிக்கு மூன்று ஏழு பத்தாம் பார்வை. சனி பத்தாம் பார்வையாக மேச லக்னத்திற்கு பத்தாம் இடமாகிய மகரத்தை பார்க்கிறார். இந்த ஜாதகத்திலே லக்னாதிபதி செவ்வாய் நீச்சம் பெற்று அவரும் சமசப்தம பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப இந்த ஜாதகருக்கு தொழில் மேன்மையை கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்க வருது. தொழிலில் சர்க்கல்களையே சந்திச்சுக்கிட்டு இருக்கிறார். ஏன்னு பார்த்தீங்கன்னா மேச லக்னம், பத்தாம் இடத்து சனி நீச்சம், பத்தாம் இடத்தை சனியும் பார்க்கிறார், செவ்வாயும் பார்க்கிறார். அப்ப செவ்வாயும் வலுவிழந்தாச்சு, சனியும் வலு குறைந்து பத்தாம் இடத்தை மகரத்தை பார்ப்பது இறங்கு முகத்தையே அவருக்கு கொடுக்கும் தொழிலில். எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் லக்னாதிபதி என்பவர் வலுப்பெற வேண்டும். லக்னாதிபதி சுபத்தன்மை பெற்றால்தான் வசதியான வாழ்வை அவர்கள் பெறலாம். மாறாக லக்னம் வலு இழந்து விட்டால் இழப்புக்கள் இருந்து கொண்டேதான் இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த லக்னாதிபதி ஆறு எட்டு மறை ஆறு எட்டு பனிரெண்டு மறையக்கூடாதுங்க. அப்படி மறைந்தால் எதிர்மறை பலன்களையே கொடுப்பார். சுபர்கள் பார்த்தாலோ அல்லது சுபர்கள் சேர்ந்தாலோ, சுபர்கள் இருந்தால் நல்ல கிரகங்கள் என்ற அர்த்தம். இந்த மேச லக்கணத்திற்கு ஐந்து குடைய சூரியன் ஒன்பது குடைய குருவும் பார்த்தாலோ அல்லது சேர்ந்தாலோ ஒரு நல்ல பலனை இவர் இவரிடம் இந்த ஜாதகரிடமிருந்து எதிர்பார்க்கலாம், நல்ல பலனை பெறுவார். ஆக யோக கிரகங்கள் சேர்ந்தால் மட்டுமே இப்படியாப்பட்ட ஜாதகங்களுக்கு நல்லதை செய்வார். மாறாக லக்னமும் கெட்டு லக்னாதிபதியும் கெட்டுவிட்டால் வாழ்க்கையில் இவர் எந்த சுகபோகங்களையும் பெற முடியாமல் போய்விடும். அப்ப லக்னம் என்பது மிக மிக முக்கியமானது ஜாதகத்திலே. தலை மாதிரிங்க, மூளை மாதிரி செயல்படும் ஜாதகத்தில். அந்த மூளை செயல்பட்டால்தான் உடம்பே அனைத்து உறுப்புகளும் செயல்படும். மூளை செயல் இழந்து விட்டால் அனைத்து உறுப்புகளுமே அந்த மூளையிலிருந்து வர்ற கமாண்டு உத்தரவுகள் சரியாக இருக்க வேண்டும். அப்படி உத்தரவு எதிர்மறையா நெகட்டிவாக இருந்துச்சுன்னா இவர் செய்கிற செயல்கள் எல்லாமே நெகட்டிவாகவே போயிட்டு இருக்கும். ஆக ஒரு ஜாதகத்திலே லக்னம் மிக சிறப்பாக அமைய வேண்டும், சுபத்தன்மை பெற வேண்டும். இப்போ நான் மேச லக்னத்திற்கு மட்டும் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி மேசம் முதல் மீன வரையில் பனிரெண்டு ராசிகளுக்கும் லக்னம் உங்களுடைய ஜாதகத்திலே லக்னமாகப்பட்டது எங்கே அமர்ந்திருக்கிறார், அந்த லக்னத்திற்கு அதிபதியாகப்பட்டவர் எங்கே அமர்ந்திருக்கிறார். மேச லக்னத்திற்கு லக்னத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான், ரிஷப லக்னத்திற்கு ரிஷப மேசத்திற்கும் விருச்சிகத்திற்கும் அதிபதி செவ்வாய், ரிஷபத்திற்கும் துலாத்திற்கும் அதிபதி சுக்கிர பகவான், மிதுனத்திற்கும் கன்னிக்கும் அதிபதி புதன் பகவான், தனுசிற்கும் மீனத்திற்கும் லக்னத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு குரு பகவான், மகரத்திற்கும் சனிக்கும் லக்னாதிபதியாக வருவர் சனி பகவான், கடகத்திற்கு சந்திரனும் சிம்மத்திற்கு சூரியனும் லக்னமாக வரும். அந்த லக்ன அதிபதி சூரியன் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது, அசுபத்தன்மை பெறக்கூடாது, சுபத்தன்மை பெற வேண்டும். சுபர்களுடன் சேர்ந்தால் அவர் வாழ்க்கையில் மேலோங்கி செல்வார். மாறாக அசுபர்களுடன் சேர்ந்தால் கெடுபலன்களையே கிடைக்கும். ஒருத்தருக்கு வந்து நம்ம நல்ல நம்ம இருக்கோம், ஒரு நல்ல நண்பர்களுடன் சேர்ந்தால் நல்ல பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டு அவரும் முன்னுக்கு வருவார். தீயவர்களுடன் சேர்ந்தால் அவர்கள் குணமும் இவர்களுடன் ஒட்டி கொண்டு தீய வழியை நாடி சமூக விரோத செயல்களை செய்து பழிபாவங்களுக்கு அஞ்சாமல் பழிபாவங்களை செய்து கேஸு கோர்ட்டு வில்லங்க விவகாரம் இதில் மாட்டிக்கிட்டு அப்புறம் முழிப்பாங்க. இதைத்தான் சொல்லுவது ஜாதகத்திலே லக்னமாகப்பட்டது வலுப்பெற வேண்டும். லக்னம் வலுவடைந்து விட்டால், யோகமாகிவிட்டால் அந்த ஜாதகர் எல்லா வளங்களையும் பெற்று வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு வருவார். மாறாக லக்னம் கெட்டுவிட்டால், லக்னாதிபதி ஆறு எட்டு மறைந்தால் அவர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.